Hi friends, welcome to Bala's kitchen. நம்ம இன்றைக்கி என்ன பார்க்க போகிறோம்னா vangibath masala தாங்க செய்ய போகிறோம். அதுக்கு முன்னாடி நம்ம சேனல் இப்போ தான் நீங்கள் ஃபஸ்ட் டைம் பார்க்குறீங்கன்னா சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. பக்கத்தில் இருக்கிற பெல் ஐக்கானே ப்ரெஸ் பண்ணிக்கோங்க. அப்போ தான் நான் போடுற வீடியோ உடனுக்குடன் நோட்டிஃபிகேஷனாக வருங்க. வாங்க இப்போ எப்படி செய்கிறதுன்னு பார்க்கலாம். பேனில் கொஞ்சமாக எண்ணெய் சேர்த்துக்கோங்க. ஒரு 4-5 வரமிளகா சேர்த்துக்கோங்க. உங்களுக்கு எவ்வளோ காரம் வேணுமோ கூட்டி குறைச்சி சேர்த்துக்கோங்க. இது நல்லா வறுந்து வரட்டும். நல்லா வறுந்து வந்துச்சு. இதை மிக்சி சாரில் சேர்த்துக்கோங்க. அதே பேனில் ஒரு ஸ்பூன் கடலைப்பருப்பு சேர்த்துக்கோங்க. ஒரு ஸ்பூன் உளுந்து சேர்த்துக்கோங்க. ஒரு ஸ்பூன் தனியா, ஒரு அரை ஸ்பூன் கசகசா சேர்த்துக்கோங்க. ஒரு கால் ஸ்பூன் வெந்தயம் சேர்த்துக்கோங்க. துருவன தேங்காய் ஒரு ஸ்பூன் சேர்த்துக்கோங்க. 2 பட்டை, 2 கிராம்பு, 2 ஏலக்காய் சேர்த்துக்கோங்க. கொப்பரி தேங்காய் இருந்தாக்கா ரொம்ப நல்லாயிருக்கும், அந்த இருந்தால் சேர்த்துக்கோங்க. இது நல்லா வாசனை வர அளவுக்கு வறுத்து எடுத்துக்கோங்க. நல்லா வறுந்து வரட்டும். நல்லா மிக்ஸ் பண்ணி விட்டுக்கோங்க. இதை அப்படியே ஆற வச்சுட்டு ஒரு மிக்சி சாரில் சேர்த்துக்கலாம். இது நல்லா நைஸாக பவுடராக அரைச்சி எடுத்துக்கலாம். பாருங்கள், இந்த மாதிரி அரைச்சி எடுத்துக்கலாம். நல்லா நைஸாக அரைச்சி எடுத்தாச்சு. இப்போ இது பவுலில் மாற்றிக்கோங்க. பாருங்கள், சூப்பராக ரெடி பண்ணியாச்சு. அதிக டைமே எடுக்காதீங்க. ஒரு 5 மினிட்ஸில் நம்ம வீட்டில் ரெடி பண்ணிடலாம். ரெடி பண்ணி வச்சுட்டு வாங்கி பார்த்து செஞ்சு பாருங்கள். கடைக்கு போக வேண்டிய அவசியமே இல்லை. இதோட டேஸ்ட் ரொம்ப அட்டகாசமாக இருக்கும். இந்த மசாலா அரைச்சி நீங்கள் வாங்கி பார்த்து செஞ்சு பாருங்கள். இதோட டேஸ்ட்டு வேறு லெவலில் இருக்குங்க. இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். நெக்ஸ்ட் வீடியோவில் பார்க்கலாம். பாய், thank you.